ஏய், என்ன திமிரா? எதுக்கு பண்ணி என்னைய எட்டி வந்து உதைச்ச? என்னடி திமிரா?
என்ன டீயா? ஏண்டா களவாணி பயலே, போனா போது அன்னைக்கு கையில இருக்கிறத உருவிட்டு விட்டானே. இருந்தாலும் சரி, நம்ம பண்ணின தப்புக்கு தானே எல்லாம் போணுச்சுன்ட்டு பொறுமையா போனா இன்னைக்கு ஊர்ல உள்ளவங்கிட்ட சொல்லி எல்லாரும் வந்து என்னை மிரட்டிக்கிட்டு திரியறாங்க.
இங்க பாரு, நான்லாம் யாருக்கிட்டையும் சொல்லல. இந்த வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிட்டு இருக்காத, ஒழுங்கா ஓடிரு சொல்லிட்டேன். நீ என்னை அடிச்சு அடிக்கு நேரத்துக்கு உன் காலை ரெண்டு முறிச்சு போடுவேன் பாத்துக்க. ஓடிரு.
காலை முறிப்பியா? எங்க முறிடா பாப்பா, முறிடா பாப்பா, முறிச்சு பாருடா பாப்பா.
ஏய், நீ என்ன ரொம்ப திமிரா பேசுற? அப்புறம் உன் புருஷன்கிட்ட போய் சொல்லிடுவேன் பாத்துக்க.
என் அரசங்கிட்ட சொல்லி என் புருஷங்கிட்ட கூட போய் சொல்டா, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாதுடா. ஊர்ல உள்ள எல்லாத்துக்கிட்டையும் என்னை பத்தி தண்டோரா போட்டு என்னுடைய மானத்தை வாங்கி என் புருஷங்கிட்ட சொல்லி என்னை போலீஸ்ல சேர்க்கலான்னு பாக்குறியா? ஆ, ஏதோ உனக்கு காசு கொடுத்தா நீ போற வரவங்கிட்ட எல்லாம் என்னை பத்தி சொல்லி என்கிட்ட காசு கேட்க சொல்லி இது பண்ணிட்டு இருக்கியா? நான் என்ன பணம் காய்க்கிற மரமா கேட்டோன்னே பிச்சு பிச்சு கொடுக்கறதுக்கு? ஆ, எரியறதை புடுங்கினாதான் கொதிக்கிறது அடங்கும். ஒன்னு அடிச்சு உதச்சாதான் என்கிட்ட இனி காசுன்னு கேட்டுட்டு வரவன் என்னோட சோழியெல்லாம் முடியும்.
ஏ தங்கம், நாளை யார்கிட்டயும் எதுவும் சொல்லல. சும்மா வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காத. முதல்ல இங்க இருந்து போயிரு. நீ என்னை அடிச்சு அடிக்கு இப்ப திருப்பி அடிச்சா நீ அவ்வளவுதான், தாங்க மாட்ட பாத்துக்க.
என்னது என்னது திருப்பி அடிப்பியா? அட்ரா பாப்பா, அட்ரா பாப்பா. கூட இருந்தே குழி பறிச்சு குழிய மோடுறவன் நானு, என்கிட்டயே நீ திமிரு பேச்சு பேசிக்கிட்டு இருக்கியா? தொலைச்சு போடுவ ராஸ்கல். ஏய் ராஸ்கல், பொறுக்கி பயலே. டேய், வயசாகி போச்சு, இந்த தங்கத்தால ஒண்ணும் கிழிக்க முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நினைச்சேன் பையே, நிமிஷத்துல உன்னை துவம்சம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன் தெரிஞ்சுக்க. உன்னையெல்லாம் அடிச்சு உதச்சா கேட்கறதுக்கு நாதி கிடையாது. அது முதல்ல ஞாபகம் இருக்காடா? ஆ, பொறுக்கி பயலே.
தங்கம், என்னை பகைச்சிக்காத, பின்னாடி உனக்கு பெரிய ஆபத்தா போயிடும்.
ஏய், நான் உன்னை பகச்சுக்கு தான்டா ஆபத்து. ஆனா உள்ள தூங்கிக்கிட்டு இருந்த சிங்கத்தை சொரண்டி இல்லடா பெராண்டி எழுப்பிட்ட. இனி அந்த சிங்கம் உன்னை சதைக்காம விடாதுடா. இந்த தங்கத்தை பகச்சுக்கிட்டா இந்த பூமியில இருக்கிற இடம் தெரியாத அளவுக்கு ஆக்கிருவேன். அப்படியாப்பட்ட என்கிட்ட நீ வெல்லாத வித்த காட்டிக்கிட்டு இருக்கியா? காசை கை நீட்டி வாங்கினமா, கையில இருக்க நகையை உருவனமா, வாயை மூடிக்கிட்டு உன் வேலையை பார்த்தமான்னு இருந்திருக்கணும். அதை விட்டுப்புட்டு போறவன் வரவங்கிட்ட எல்லாம் என்ன நோண்டி விட்டு நொங்கெடுக்கலான்னு பாக்குறியா? பயலே, இன்னைக்கு இருக்குடி உனக்கு. பொறுக்கி ராஸ்கல்.
ஏய் தங்கம், என்னை அடிக்கிற ஒவ்வொரு அடிக்கும் நீ மரண அடி வாங்க போறடி. என்னை சாதாரணமா நினைச்சுக்கிட்ட, என்னை பகைச்சுக்கிட்டல்ல, இதுக்கான விளைவு கூடிய சீக்கிரத்துல நீ அனுபவிக்க போறடி.
டேய் டேய் டேய், நீ யாரு, எவ்வளவு பெரிய கேடி கேப் மாதிரி நீ எனக்கு தெரியும். ஆனா உன்னை விட தில்லாலங்கடி நானு. அப்படியாப்பட்ட என்கிட்டயே நீ இந்த வேலை பாக்குறனா உன்னை சும்மா விடுவனா? என்கிட்ட பகச்சுக்கிட்டு பெரிய தப்பு பண்ணிட்ட. அதுக்கான விடைய இப்ப பாருடா.
யாருக்கிட்ட? என்கிட்டே வா, தொலைச்சு போடுவேன் தொலைச்சு. என்ன பகச்சுக்கிட்டா இருந்த தடையுமே இல்லாதவன் ஆக்கிடுவேன். என்கிட்டயே திமிரு பேச்சு பேசிக்கிட்டு தெரியுறியா? என்னடா இந்த தங்கத்தை உரசி பார்க்கணும்னு நினைச்ச, உரசி பார்த்தா என்ன பயங்கரம் நடக்கும்னு இப்ப தெரிஞ்சுதா? உன்னைய முடிச்சிட்டேன். அடுத்து இருக்கிறவன் அவன் தான். அவன் கையை காலை முறிச்சேன்னு வையே, இனிமே இந்த தங்கத்தை பார்த்தா நாலடி தூரம் தள்ளிக்கிட்டு நிப்பானுங்க. உன்னைய முடிச்சாச்சு, இனி அடுத்து அவன் தான். அவனுக்கு பூசையை வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்க ரெண்டு பேர் போட்டோவுக்கு மாலையை மாட்டுறேன். பாம்பை விட்டு என்னையவே மிரட்டுறியா? அந்த பாம்பை விட்டே உன்னை கடிக்க விடுறேன் பாருடா.
காலையில எந்திரிச்சதுலேருந்து சாயங்காலம் இந்த மாடுங்களோடையே நம்ம பொழப்பு போயிடுது. பொண்டாட்டியை கூட்டிட்டு எங்கிட்டாவது வெளியே போயிட்டு வரலான்னா எங்க முடியுது? அதுவும் இல்லாம நாளைக்கு வேற கல்யாணம் வச்சிருக்காங்க, கல்யாணத்துக்கு வேற போகணும். ஒரு நல்ல சேலை துணி எடுத்துக்கடினா இந்த உமா ஏன்னா இப்படி கஞ்சப்பாட்டு பாடுறான்னு தெரியல. மற்றவங்க வீட்டுல எல்லாம் புருஷன் பாருங்க துணி பொருசு பொண்டாட்டிங்களுக்கு எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லி அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. நம்ம வீட்டுல ஒருத்தி இருக்காளே, நானே எடுத்து தரேன்னு சொன்னாலும் வேண்டாங்க வேண்டாங்க இருக்கிறதே போதுங்க அப்படின்னே தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. இவளை வச்சுக்கிட்டு என்ன பண்ண நானு? ஒரு நல்ல நாளும் பெரிய நாளும் ஒரு சேலை துணி வேணுமா? வேண்டாம். பூ வேணுமா? வேண்டாம். மேக்கப் எதுவும் போடுறியா? வேண்டாம். பொட்டு பவுரு வளையல் குங்குமம் அது இதுன்னு எந்த லொட்டு லோசுக்கும் கேட்டாலும் வேண்டாம் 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 வேண்டாம். வேணும்னு வார்த்தையே வாயிலேருந்து வரமாட்டேங்குதே. எல்லாருக்கும் இப்படி ஒரு பொண்டாட்டி அமையணுன்றாங்க. எனக்கு செலவழிக்கிற மாதிரி பொண்டாட்டி வந்தாலும் அவளுக்காக எல்லாம் செய்யணும்னு தோணுது.
கடைசி வரைக்கும் இந்த பிள்ளைகளுக்கு புல்லள்ளி போட்டே என் காலம் ஓஞ்சிரும் போல இருக்கு.
என்ன பண்ண போ.
என்னக்கா இன்ன வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? கதவு சாத்தியே கிடந்துச்சு, இப்பதான் எந்திரிச்சிங்களா?
ஆமாம்மா சாந்தி, இப்போதான் எந்திரிச்சு. என்ன நீ நேரம் எந்திரிச்சிட்டியா?
பனி வேற ரொம்ப அதிகமா இருக்குக்கா இன்னைக்கு. அதுவும் இல்லாம பையன் வேற என்னமோ சொன்னானே, ஏதோ அது பேர் என்னமோ சொன்னாங்க, அப்படி அசைன்மெண்ட் அசைன்மெண்ட் என்னமோ சொன்னான். அது எழுதணும்னு சொல்லி அவன் காலையிலே நேரமா எந்திரிச்சு உட்காந்து எழுதிக்கிட்டு இருந்தேன். அவனுக்கு டீயை வச்சு கொடுத்துட்டு சாப்பாடு குழம்பெல்லாம் அந்த நேரத்துல ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்கிறதுல நேரமா எந்திரிச்சிட்டேன். நீங்க நேரங்காலமா எந்திரிச்சு எனக்கு முன்னாடியே வாசை கூட்டி கோலத்தை போட்டு எல்லா வேலையும் பார்த்துருவீங்க. இன்னைக்கு இம்புட்டு நேரம் கழிச்சு எந்திரிச்சிருக்கீங்க, ஏன் வீட்டுல ஆள் யாரையும் காணோம்?
அதுவா சாந்தி, புள்ள மாப்பிள்ளை எல்லாருமே அவங்க தங்கச்சி வீட்டுக்கு போயிருக்காங்க.
தங்கச்சி வீடா?
ஆ லைன்ஸில் கட்டி கொடுத்துருக்காங்கல்ல என் சின்ன மருமவ.
யாரு? மகாவா?
ஆமாம்மா,
என்னக்கா திருதுப்புன்னு எல்லாரும் கிளம்பியிருக்காங்க, என்ன விசேஷம்?
நேற்று சம்மந்தி வந்தார்ல, வந்த நேரத்தில் நான் கூட இவர் என்னத்தை பண்ண போறாரோ ஏது பண்ண போறாரோன்னு நினச்சி பயந்துக்கிட்டு கிடந்தேன். ஆனால் முள்ள முள்ளாலத்தான் எடுக்க முடியுன்றத அவர் நல்ல தெளிவாக காட்டிவிட்டாரு.
என்ன பண்ணாரு உங்க சம்மந்தி?
அதை ஏன் கேட்குற? நேற்று அவருக்கு போன போட்டு சொன்னல, இந்த மாதிரி உங்கள் பையன் பண்ணுறாரு வைக்கிறாருன்னு. அவங்க பொண்டாட்டி அதான் என் சம்மதி அம்மா கிட்ட போய் எல்லாம் அவங்க மருமக புள்ளத்தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு போய் சொல்லியிருக்காங்க. உடனே ஒரே ஆட்டம், இங்கே வந்து அவங்க பையனை கூட்டிகிட்டு போகிறேன்னு இங்கே வந்து தயாத்தக்கா தயாத்தக்கான்னு குதிச்சுக்கிட்டு கிடந்தாங்க. கடைசியில் அதெல்லாம் உன் மாப்பிள்ளை பண்ணலை, உன் பையன் தான் பண்ணிக்கிட்டு இருக்கான் உன் மருமகளுக்குன்னு சொன்னது தான். உடனே கப்பு சுப்புன்னு ஆப்பாய் போயிட்டாங்க.
அப்படி போட அருவாள, சும்மா சொல்லக்கூடாதுங்க உங்க சம்மந்தி. ஆடுற மாட்ட ஆடி கிறக்கணும், பாடுற மாட்ட பாடி கிறக்கணுன்றத சரியால வச்சு பண்ணியிருக்காரு. நம்மளா இருந்திருந்தோம்னா என்ன பண்ணியிருப்பான்? உங்க பையன் இதை பண்றான் அதை பண்றான்னு சண்டையை போட்டு நார் அடிச்சிருப்பான். இதுல போதாத வரைக்கும் இதுங்க நம்ம வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு ஒன்னாலதான் என் வாழ்க்கை போச்சு, ஒன்னாலதான் என் வாழ்க்கை போச்சுன்னு நம்மளை போட்டு பாடா படுத்தி எடுத்திருக்கோம். ஆனா பரவாயில்ல, நல்ல முடிவெடுத்து எப்படியெல்லாம் பிளான் போட்டிருக்காரு பாருங்க. இந்த வயசுல இவர் இப்படி இருக்காருன்னா வயசு உள்ள காலத்துல எப்படியெல்லாம் இருந்திருப்பாரு பாருங்க.
ஆண்டி உண்மையை சொல்லணும்னா எனக்கு இப்போ வரைக்குமே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னே சத்தியமாக ஒன்றுமே புரியலம்மா. நடந்ததெல்லாம் எனக்கு கனவு மாதிரி இருக்குது. நேற்று நேரம் உனக்கே தெரியும், எம்புட்டு வேதனைப்பட்டு உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு கிடந்தேன். மாப்பிள்ளை இப்படி ஊதாரித்தனமாக இருக்காரே, புள்ள வாழ்க்கையும் இப்படி இருக்கே, இவளும் வாயை திறக்காம இப்படி இருக்காளே, அதுவும் இல்லாமல் கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதிக்கிறோம், பத்தஞ்சு நம்ம தனக்குன்னு எடுத்து நான் செலவு பண்ணிக்கிட்டது கிடையாது. மற்றவங்கள மாதிரி ஒரு நல்ல சேலை துணி எடுப்பேனா இல்லை ஏதாவது ஒன்றா உனக்கே தெரியும். இந்த ஜாக்கெட்டு கிழிஞ்சு போய் இருக்குது, வெளியே தெரிஞ்சால் நாலு பேர் ஒரு மாதிரி பேசுவாங்கன்னு சொல்லி இந்தா இந்த சொட்டரை போட்டுக்கிட்டு திரிகிறேன். இந்த சொட்டுமே பாரு எத்தனை வருஷம் எடுத்து ஆகிப்போச்சு, கிழிஞ்சு போச்சு, தச்சியில் போட்டுக்கிட்டு திரிகிறேன். இப்படி நம்ம கஷ்டப்பட்டு பத்தஞ்சு வாயை கட்டியும் வயிற்ற கட்டியும் சம்பாதிக்கிறோம். இவங்க அதை எடுத்து இப்படி ஊதாரித்தனமாக செலவு பண்ணுறாங்களே, வாங்கி திங்கட்டும், நான் வேண்டான்னு சொல்லலை. பிள்ளைக்கு ஏதாவது எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்களா எடுத்துகிட்டு போகட்டும், நான் எதுவுமே சொல்லலாமா. இப்படி உனக்கும் இல்லாமல் எனக்கும் இல்லாமல் விடிய விடிய காங்க பேட்டரியில் சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு எல்லாம் சம்பாரிச்சு ஊரில் எவனோ ஒருத்தன் பொறுக்கி பையன் இந்த சீட்டாட்டம் சூதாட்டம்னு சொல்லிட்டு அதில் போய் கட்டி அழிக்கலாமா? அதுதான் எனக்கு வருத்தமாக போச்சு. சம்மந்திகிட்ட சொன்னோனையுமே சம்மந்தி என்னதான் கோவப்படுவாருன்னு நினச்சி பயந்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அவராகவே புரிஞ்சுக்கிட்டு பேசினது தான் எனக்கு இன்னமுமே ஆச்சரியமாக இருக்குது.
இதெல்லாம் சொன்னோனே உங்க சம்மந்திக்காரி மூஞ்சி கோணிக்கிட்டு போயிருக்குமே.
ஆமாம்மா, அவங்க மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சோடனே அந்த பேச்சு, இனி என் பிள்ளை வாழக்கூடாது வைக்கக்கூடாது அப்படிலாம் போய் கஷ்டப்படணும்னு அவளுக்கு என்ன தலையெழுத்தா கூட்டிகிட்டு வந்துருவோம் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டாங்க. கடைசியில் இவங்க பையனை சொன்ன உடனேயுமே வாயே திறக்கல, அந்த அளவுக்கு ஆயிட்டாங்க. அப்போ தான் நினச்சேன், அதான் சொல்லுவாங்கல்ல, மாமியார் உடைச்சா மண்பானை, மருமக உடைச்சா பொன்பானைன்னு, அது சரியாக போயிருச்சுன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் இவர் பேச அவங்களும் கேட்டுக்கிட்டு அப்புறம் என்கிட்டயும் மன்னிப்பு கேட்டாங்க, பிள்ளைகிட்டையும் மன்னிப்பு கேட்டாங்க. அதுலேயும் அவங்கள மட்டும் குத்தம் சொல்லி ஒன்றுத்துக்கு இல்லைம்மா, நம்ம வீட்டு பிள்ளையும் சரியில்லை. ஏன்னா இப்போ நம்மளே ஒரு வார்த்தை என்றைக்கும் ஒரே மாதிரி இருக்க மாட்டோம், நமக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை வெளியே இருக்கும். அந்த கோவத்தை வீட்டில் நம்ம இவகிட்ட காட்டினோம்னா இவ என்ன கப்பு சுப்புன்னு துணி மணியில் எடுத்துக்கிட்டு என்கிட்ட வீட்டை விட்டா போவா? அப்படி ஒன்றும் இல்லைல்ல, ஆயிரம் தான் இருந்தாலும் பெத்த தாயினானே திட்டுனா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. இவளை என்ன பண்ணிடுறது, அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, உடனே மூஞ்சி முகரையை நீட்டிக்கிட்டு இருக்கிறது, அவங்களுக்கு சோறு குழம்பு பொங்கி போடுறது இல்லை, அது இல்லை இது இல்லை.
இங்கே வயசான தாய் எனக்கு செய்யற மாதிரி அவங்களும் வயசானவங்க தானே செஞ்சுட்டு போனா அவங்களும் பேசுறதை நிறுத்தி சரி நம்ம என்னதான் பேசினாலும் இவ கண்டுக்கவே மாட்டிக்கிறா, இவள் என்னத்தை போய் பேசுறதுன்னு சொல்லி அவங்களே விட்டுருவாங்க. ஆனால் அந்த எண்ணம் வர்றதே இல்லை. அதனால தான் இப்போ பெரும் பிரச்சனையே. எப்படியோ இப்போ அதையும் மொத்தமாக பேசியாச்சு. இங்கே பாருமா, இப்படி தான் இருக்கணும் புகுந்த வீட்டில் அப்படின்னு. நான் இனிமேல் அப்படியே இருக்கேம்மா, ஒழுங்காக இருக்கேன், நான் வந்தால் குடும்பத்தோட வாரேம்மா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வழி அனுப்பி வச்சுட்டேம்மா. இப்போ தான் எனக்கு நிம்மதியான தூக்கமே. அதனால தான் காலையில் விடிஞ்சதும் தெரியல, ஒன்றும் தெரியல, படுத்து தூங்கினா இப்போ தான் எந்திரிக்கிறேன்.
இது போதுங்க, இது போதுங்க. பெத்தவங்க நம்ம ஆசைப்படுறது என்னது? பிள்ளைங்க போகாத இடத்துல நல்லபடியா இருக்கணும் வைக்கணும்னு தானே. வேற என்னத்து பெருசா நம்ம ஆசைப்படுற போறோம்? எப்படியோ நல்லா இருந்தா சந்தோஷம்தான்.
அது மட்டும் இல்லைம்மா, மாப்பிள்ளையும் இருந்துட்டு அத்தை நீங்கள் ராத்திரி பகலாக அங்கே இங்கேன்னு வேலை செஞ்சு கஷ்டப்படாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு வேலை செய்யுங்க, முடியாத பட்சத்தில் வாங்க, நாங்கள் அங்கே வச்சு உங்களை பார்த்துக்குறோம் அப்படின்னாங்க.
அப்படின்னா என்ன, வேலையை விட்டுவிட்டு அங்கிட்டே போக வேண்டிட்டானே?
ஆமாம் ஆமாம், வேலையை விட்டுவிட்டு அங்கிட்டு போகிறது முடியாத பட்சத்தில்னா நம்ம அங்கே போய் இருக்கலாமா? இப்போ என்ன கை காலு நல்லா தானே இருக்குது, நல்லா தான் சம்பாதிக்கிறான். சம்பாரித்து ஒரு பத்தஞ்சு சேர்த்து வச்சுக்கணும் பிள்ளைங்களுக்கு. கடைசி காலத்தில் சாகும்போது அதுகளுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு சாவுன்னு இருக்கக்கூடாது. என்ன இதுக்கு மேலே நமக்கு எதையும் சேர்த்து வச்சுக்க போகிறதில்ல. என்ன சாகும்போது நம்மளை அள்ளி போகிறதுக்கு ஒரு பத்தஞ்சு சேர்த்து வச்சுக்கிட்டோம்னா போதுமா. அதுக்கப்புறம் நமக்கு எந்த குறையும் கிடையாது, நிம்மதியாக போகலாம், யாருக்கும் எந்த பாரத்தையும் கொடுக்காம போயிடணும், அவ்வளோதான்.
சரிக்கா சரிக்கா, சந்தோஷங்க்கா உன்னை அப்படி பார்த்ததுல.
இந்த பயலை நேரங்காலமாக வீட்டுக்கு வந்து சாப்பிட்றான்னு சொன்னா காதுலயே வாங்குறது இல்லை. கேட்டால் உடனே சொல்லிடுவான், நான் வேலை செய்கிறேன் நான் வேலை செய்கிறேன்னு. இதை மட்டும்தான் உலகத்திலே வேலை செய்யறான், சாப்பிடாம கொள்ளாம கூட. ஊர்ல மற்றவங்கள வேலை செய்யல. லேய் சாமி, லேய் சாமி கூப்பிடுறது காதுல விழுகுதான்னு பாத்தியா? காதுலயே விழுகாதப்பா அவனுக்கு. ம், என்னடா இது, தலையெல்லாம் கொஞ்சம் சுத்துற மாதிரி இருக்கு. கேக்குதானே பாத்தியா? கேட்கவே கேட்காது. எம்மாடி மருமவளே, நீயே கூப்பிடுமா உன் புருஷனை, அப்பதான் உனக்கு காதுலயே கேட்கும். எம்மாடி மருமவளே, ஐயோ மருமவளே, என்னம்மா என்னம்மா ஆச்சு? எம்மா உமா இங்க பாரு, உமா உமா, ஐயோ பிள்ளைக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே. உமா, ஏ உமா, சாமி, எலே, ஐயோ இந்த பயலுக்கு கூப்பிடுறதே காதுல விழ மாட்டேங்குதே. ஐயோ இப்ப நான் என்ன பண்ண? ஐயோ பிள்ளைய விட்டுட்டு போக முடியாது, என்ன பண்றதுன்னு தெரியலையே. எம்மா எம்மாடி மருமவளே, எம்மா என் தங்க பிள்ளை எந்திரிமா. ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே, இப்படி மயங்கி விழுந்து கிடக்குறாளே, பேச்சு மூச்சு இல்லாம. டேய் ஐயோ இப்ப என்ன பண்ண? எலே காதுல விழுகுதான் பாரு, செவிட்டு பயலே, காதுல அடைச்சா கிடக்குது. டேய் சாமி, ஆத்தாடி இது யாரு இங்க படுத்து கிடக்கிறது போற வழியில? இது என்ன சாமி பொண்டாட்டி மாதிரி இருக்கு. மாதிரி என்ன பொண்டாட்டியை தான் இங்க என்ன படுத்து கிடக்குறா? ஏமாடி இங்க யாரு? ஏலே எப்படி மயங்கி விழுந்து கிடக்குறாளே? ஏம்மா உசுறு இருக்கா என்னன்னு தெரியலையே. ம், என்னடா இது நாடி வித்தியாசமா துடிக்குதே. எலை செவிட்டு பயலே, உனக்கு காது ஒண்ணு இருக்குதா இல்லையாடா? எப்பட்ட நேரம்டா கத்து கத்திக்கிட்டு இருக்கேன், காட்டு கத்து கத்திக்கிட்டு கிடக்குறேன். நான் கத்துற கத்துக்கு ஊருக்கே கேட்டிருக்கும்டா, உனக்கு கேட்கலையாடா?
ஏ ஆத்தா, இப்ப என்ன ஆச்சு? எதுக்கு இப்படி வந்தது வராததுமா வல்லு வல்லுன்னு குலைச்சிக்கிட்டு கிடக்குறவ?
என்னது குலைச்சிக்கிட்டு கிடக்குறேனா? ஏண்டா வயித்தெரிச்சல்ல கத்திக்கிட்டு கிடக்குற, குலைச்சிக்கிட்டு இருக்கேனா?
வயிறு எரியுதுன்னா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வர வேண்டியதானே? இல்லைன்னா சொல்லியிருந்தேன்னா காலையில கூட்டிட்டு போயிட்டு வந்திருப்பேன்ல.
ஐயோ ஐயோ ஐயோ, உன்னை பெத்த வயித்துல பெரம்ப கொண்டு தாண்டா அடிச்சுக்கணும்.
கேரு வந்த வராம நீ பாட்டுக்கு துள்ளிக்கிட்டு திரியிற, என்ன ஆச்சு இப்ப? நல்லா தானே இருக்க?
எனக்கு என்னடா, ஒரு உருண்டைக்கல்லை கொடுத்தா கூட நான் முழுங்கிட்டு திண்டுக்கல் பூட்டு கணக்கா இருப்பேன். அங்க மயங்கி விழுந்து போய் கிடக்குறாடா உமா, அதுக்கு தாண்டா இந்த காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கேன்.
என்னது உமா மயங்கி விழுந்து கிடக்குறாளா? ஏம்மா உனக்கு கொஞ்சமாவது அறிவு எதுவும் இருக்குதா இல்லையா? அவ மயங்கி விழுந்திருக்கா, நீ அங்க விட்டுவிட்டு இங்க வந்து நின்னுகிட்டு இருக்க.
ஆமாடா, எனக்கு அங்க விட்டுவிட்டு வரணும்னு தலையெழுத்து பாரு. மயங்கி விழுந்து கிடக்குற பேச்சு மூச்சு இல்லாம என்னாச்சோ ஏதாச்சுன்னு பதட்டத்துல உன்னைய கூட்டிக்கிட்டு போகணும் வந்தா நீ என்னையவே ஏத்துக்கிட்டு பேசுறியா நீ?
ஐயோ உன்னை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? வாமா முதல்ல அங்க. ஐயோ இவளுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே. ஒழுங்கா சாப்பிடுன்னு சொன்னா கேக்குறாளா? கேட்டா விரதம் இருக்கேன் விரதம் இருக்கேன் விரதம் இருக்கேன்னு நம்மள போட்டு படுத்து எடுக்கிறாங்க. சொல்றதே கேட்காம. ஏற்கனவே வீக்கா இருக்கா, வீக்கா இருக்க உடம்போட விரதம் இருக்கலன்னு இப்ப எந்த சாமி அழுதுச்சு? சொல்ற எதையும் அவளும் கேட்கறதுல இதுவும் கேட்கறதுல. ரெண்டு பேரும் சாப்பிடாம இருந்து மயங்கி மயங்கி பொசுக்க பொசுக்குன்னு எங்கெங்கேயோ விழுந்து தொலைஞ்சிடறாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கு மருத்துவ செலவு பாக்குறதே நம்ம ஒரு வழியாயிருவோம் போல இருக்கு. என்னாச்சுன்னு தெரியலையே. உமா உமா என்னமாச்சு உனக்கு? என்னமாச்சு உனக்கு? ஏதாவது ஒண்ணா என்னால தாங்க முடியாதுன்னு உனக்கு தெரியும்ல. நானும் உனக்கிட்ட நூறு வாட்டி சொல்லியிருக்கேன், சாப்பிடாம விரதம் இருக்காத இருக்காதுன்னு. சொல்றதே கேட்கறது இல்ல. உன் இஷ்டத்துக்கு தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்க. இப்ப எங்க வந்து விடிஞ்சிருக்கு பாரு. உன்னை பார்க்க அப்படியே கண்ணத்துல சலுப்புன்னு நான் விட்டுருவேன் பாத்துக்க.
ஏ மொட்டைக்காரி, இன்ன வரைக்கும் புள்ள மயங்கி விழுந்து கிடந்த இப்ப என்னடி தெளிவா இருக்கா? ஏண்டி முத்தாயி, புள்ள மயங்கி விழுந்துட்டானா உடனே பதட்டப்பட்டுக்கிட்டு எதுக்குடி அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு திரியிற? கையை பிடிச்சி பார்க்க தெரியாதா உனக்கு? ஏ மொட்டைக்காரி, நீ என்ன பைத்தியக்காரியாடி? புள்ள மயங்கி தவண்ட உளுந்து போய் கிடக்கிறத பார்த்தோன்னே எனக்கு ஈரக்கொலையே நடுங்கி போச்சுடி. என்னாச்சோ ஏதாச்சோ, புள்ள அதுவும் இல்லாம மேய்ச்சி மூச்சு பேச்சு இல்லாம கிடக்குறா. எனக்கு உயிரே இல்ல. உடனே போய் இவனை கூப்பிட்டா இவனுக்கு காதும் கேட்கல. குடுகுடுன்னு ஓடி போய் கூட்டிட்டு வரேன். இப்பதான் பேசுற பேச்சு.
உமா எந்திரி உமா, நம்ம ஆஸ்பத்திரிக்கு போவோம். ஐயோ சொல்றதையே கேட்க மாட்டேடி. வீக்கா இருக்குன்னு டாக்டர் சொல்றாங்க. மாத்திரை மருந்து ஒழுங்கா சாப்பிடுன்னு விரதம் இருக்கேன், சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்னு உன்னை அப்படியே கண்ணமா விழுத்தரலாம் போல இருக்குது. எந்திரி எந்திரி நம்ம போவோம்.
அடே இப்ப எதுக்குடா இந்த அளவு அழுதுகிட்டு இருக்க? ஒன்னும் பிரச்சனை இல்ல.
என் மொட்டைக்கராத்தா உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ கம்முன்னு இரு.
ஆமா ஆமா, எனக்கு ஒண்ணும் தெரியாதுதான். ஆனா உனக்கு எல்லாம் தெரிஞ்சதுனால தானே இந்த வேலையை பார்த்து விட்டுருக்க.
நான் என்ன பண்ணேன் இப்ப?
ஏண்டி வீட்டுக்கு சிங்க குட்டியா இல்ல சிறுத்தை குட்டியா வரப்போகுதுடி? என்னடி பேசிக்கிட்டு இருக்க? ஒரு வெங்காயமும் புரிய மாட்டேங்குது. அடியே உன் மருமவ உண்டாயிருக்காடி, உண்டாயிருக்கா. ஏய் மொட்டைக்காரி, சும்மா விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்காதடி, பொய் பேசிட்டு இருக்காத. அடியே நான் எதுல வேணாலும் பொய் சொல்லுவேன், இதுல எல்லாம் பொய் சொல்ல மாட்டேன்டி. நெசத்தை தான் சொல்றேன், பொய்ய ஒன்றும் சொல்லல. நீ கும்பிட்ட கும்பிடு வீண் போகலடி. ஆத்தா மகமாயி நல்லா அள்ளி கொடுத்துருக்கா உனக்கு.
இது போதும், இது போதும். ஊர்ல உள்ள எல்லாரும் நாக்கு மேல பல்ல போட்டு புள்ளைக்கு கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் ஆயிப்போச்சு, இன்னும் குழந்தை இல்லையே, குறைதான் இருக்கு போல இருக்குன்னு அம்புட்டு பேர் அத்தனை பேச்சு பேசினாளுங்க. அவளுங்க வாயை அடைக்கிற மாதிரி கடவுள் எனக்கு அள்ளி கொடுத்துட்டான்ல, ஆத்தா மகமாயி என்னை கைவிடல, இனி ஏன் பேசினவ வாயில எங்கிட்டு கொண்டு போய் வச்சுப்பாளுங்க. புள்ள இல்ல புள்ள இல்லைன்னு என் பிள்ளைங்க ரெண்டை பத்தி என்ன பாடுபடுத்துனுச்சு இந்த உலகம். இன்னைக்கு அந்த உலகம் முகத்துல எல்லாம் கரிய பூசுற மாதிரி என் வீட்டுக்கு வாரிசு வரப்போகுதுல்ல. அம்மா தாயே ஈஸ்வரி, எங்களுக்கு அள்ளி கொடுத்துட்டம்மா, இது போதும்மா, இது போதும்.
என்ன உமா, இதுக்காக தானே இத்தனை நாள் ஆசைப்பட்டுக்கிட்டு காத்துக்கிட்டு கிடந்த, உன் ஆசை நிறைவேறிடுச்சு, இப்ப சந்தோஷம் தானே?
ஆமாங்க, நான் அம்மா ஆக போறேன். சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க. என் வயிற்றுலயும் குட்டி பாப்பா வரப்போகுது.
இங்க பாரு உமா, உன் விசேஷத்தை எப்படி ஊர் மெச்ச பண்றேன் பாரு. உன்னைய பத்தி ஏழை நம்ம பேசினவங்க முன்னாடி எப்படி இது பண்றேன் பாரு.
சரி சரி, வயிற்று புள்ளக்காரி ரொம்ப நேரம் இப்படி இங்கே வயக்காட்டிலே படுக்க வச்சுக்கிட்டு இருக்க போறீங்களா, இல்லை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் பிள்ளைக்கு நல்லது கெட்டது செஞ்சு தர போறீங்களா?
அவ்வளவுதானே, என் பொண்டாட்டியே கைத்தாங்கள நானே தூக்கிக்கிட்டே போறேன். என்ன உமா, தூக்கிட்டு போவா?
அடே கம்மனி இருடா, இவன் வேற வித்த காட்டிக்கிட்டு இருப்பான்.
ஏமா நீ வேற, என் பொண்டாட்டி எனக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கா, அவளுக்காக இதை பண்ண மாட்டேனா? சுமந்துக்கிட்டே போறேன் பாரு.
சரி, மனுஷியா பிறந்ததுக்கு பதிலா ஒரு நாயா பிறந்திருக்கலாம் போல இருக்கு. நாலு வீட்டில் வாழ ஆட்டிக்கிட்டு போடுறத தின்னுக்கிட்டாவது இருந்திருக்கலாம். சி, என்ன ஒரு பொழப்பு போ. கையில பத்து காசு இருந்தா பிள்ளைய பெற்றுக்கணும், அப்படி இல்லையா பிள்ளைங்களை பெற்றுக்க கூடாது. ஒத்த பிள்ளைய பணம் பணமா வளர்த்து வச்சிருக்கோம், ஆனா அதுக்கு ஒரு நல்லது பண்றதுக்கு கூட கொடுப்பனை இல்லாம எல்லாம் இருக்கு. ஒரு துணி கிழிஞ்சு போச்சு, அந்த துணியை கூட ஒரு புது துணி வாங்கி கொடுக்கறதுக்கு வக்கில்லாத ஒரு பொழப்பா பொழைக்கணும். சீ, அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நிஜமா இந்த வாழ்க்கையே வேணாம் சாமி, இந்த மனுஷ பிறப்பே வேணாம். என்ன பாவம் பண்ண பிறப்போ தெரியல.
பெத்தப்போ
பிள்ளையோட ஆசையை கூட நிறைவேற்ற முடியலன்னா நான்லாம் என்ன தாய்? இல்ல நான் எதுக்கு தான் உயிரோட இருக்கணும்? செத்து தொலைஞ்சிடலாம் போ. பெத்தவளா நான் மட்டும் எவ்வளவுதான் பார்த்து பார்த்து பண்றது. கட்டின புருஷன் சரியில்லைன்னா எந்த பொண்ணா இருந்தாலும் வாழ்ற வாழ்க்கையே வீணு. அது எனக்கு சரியா பொருந்தது போ. புள்ள குட்டின்னு நம்ம தான் உயிரை விட்டுக்கிட்டு இருக்கோம். இவனுக்கு ஏதாவது ஒரு கவலை இருக்குது, நேரத்துக்கு திங்கணும், குடிக்கணும், ஊரை பொறுக்கணும், இதே ஒரு இதுதான். வேலை வெட்டி பார்க்கணும், நாலு காசு சம்பாதிக்கணும், புள்ள புட்டிங்களுக்கு சேர்க்கணும், ஏதாவது ஒண்ணு இருக்குது.
நேத்து வீரவசனம் பேசிக்கிட்டு போனியே, நான் காசை கொண்டு வந்துருவேன், என் பிள்ளைக்கு துணி எடுத்து கிழிச்சிருவேன் அப்படி இப்படின்னு வீரவசனம் பேசினேன். ஒரு ஒரு கோமணம் துணி வாங்குறது கூட உனக்கு துப்பு இல்லாம திரியிற. உனக்கெல்லாம் எதுக்கு என் மீச, இதுல தாடி வேற நல்லா வலிச்சு விட்டு திரி.
ஏய், இப்ப என்னடி எதுக்கிட்டு இப்படி அலறிக்கிட்டு கிடக்குற?
அலறிக்கிட்டு கிடக்குறேனா? யோ, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒன்று இருக்குதா? இல்லை அதெல்லாம் அடக்கி வச்சுக்கிட்டு திரியிறியா? ம், பெத்த புள்ள உங்ககிட்ட என்ன கேட்டுச்சு? இல்ல நீ இன்ன வரைக்கும் சொல்லு, ஒரு அப்பனா ஒரு குடும்பத்துக்கு ஏதாவது ஒன்று செஞ்சிருக்க? பொண்டாட்டி சம்பாதிச்சு வைக்கிறது எடுத்துட்டு போய் குடிக்கிறதுக்கு வேணா தெரியுமே தவிர பெத்த பிள்ளையோட சந்தோஷத்தை நிறைவேற்ற தெரியாது. நீ எல்லாம் மனுஷனு போய் சொல்லாத. உனக்கெல்லாம் புள்ள பொண்டாட்டி நீ எதுக்கு? உ கொஞ்சோண்டு விஷத்தை வாங்கி கொடு, ரெண்டு பேரும் குடிச்சிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் செத்து போயிடணும். அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிட்டு திரி.
ஏறு, சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்காத. காசு வரும்னா வரும், ரெண்டு நாள் டைம் கொடு, நாளைக்கு வரும்.
ஆமா, வா கல்யாணம் ஆன நாள்லேருந்து நானும் ஒரு புள்ள பெத்ததுலேருந்து உனக்கு நேரம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு திருந்துவ, நாளைக்கு திருந்துவ, நாளான்றைக்கு திருந்துவேன்னு காலம்தான் போதே தவிர நீ திருந்தின பாடு இல்லை. இங்கே பாரு, இனிமே உன் கூட என்னால் வாழ முடியாது. ஒன்று எங்களுக்கு சம்பாதிச்சு போகிற மாதிரி இருந்தால் இந்த வீட்டில் இரு, அப்படி இல்லையா இப்பயே இந்த வீட்டை விட்டு போயிரு. அப்படி உனக்கு எதுவும் கஷ்டமாக இருக்குன்னா சொல்லு, என் உடம்புல தெம்பு இருக்குது, நான் இப்பயும் போய் மீனை பிடிச்சானா அதை வச்சு என் பிள்ளைய காப்பாற்றிடுவேன். அப்படி இல்லையா நாலு வீட்டில் போய் பத்து பாத்திரம் கழுவுனா கூட அதை வச்சு என் சம்பாதிச்சு என் பிள்ளைய காப்பாற்றிக்கிற திறமை எனக்கு இருக்குது. முடிஞ்சா இந்த வீட்டில் இரு, அப்படி இல்லையா தயவு செஞ்சு போயிரு, இல்லையா நான் என் பிள்ளைய கூட்டிக்கிட்டு வெளியே போகிறேன். என்ன சொல்ற?
எடி, ஒரு யூனிஃபார்ம் எடுக்கல, அதுக்கு இப்படி ஒரு அக்க போறா? ஊர்ல எல்லா பிள்ளைங்களும் தான் இருக்குதுங்க, தச்சு போட்டு போகலையா? என்னமோ உலகத்துல இருந்து ஓம்புல தான் குதிச்சு வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
ஆமையா, உனக்கு என் மேலேயும் அக்கறை இல்லை, பெத்த புள்ள மேலேயும் அக்கறை இல்லை. உன்கிட்டலாம் போயிட்டு நான் ஏச யோசிச்சேன்ல, என் புத்தியை நானும் செருப்பால கொண்டு அடிச்சுக்கணும். இனிமே உன் கூட என்னால் வாழ முடியாது. என் பிள்ளைய கூட்டிக்கிட்டு நான் எங்கிட்டாவது போறேன். நீ சாப்பிட்டாலும் சரி, தண்ணி அடிச்சுக்கிட்டு ஊர் முழுக்க சுத்தினாலும் சரி, இந்தா இருக்கதே இருக்கு இந்த ஓட்ட உடசல் வீடு, இதையும் வித்து குடிச்சே அழி. என் புள்ள வந்தோடனே நான் கிளம்பி போறேன்.
இது இப்ப எதுக்கடி ஆடிக்கிட்டு கிடக்கிறவ யூனிஃபார்ம் யூனிஃபார்ம்னு? இப்ப அவ்வளவுதானே பிரச்சனை. சரி இரு, நான் தான் போய் ஏற்பாடு பண்ணிட்டு வரேன்.
ஐயோ, நீ நேத்து ஏற்பாடு பண்ணதே இன்ன வரைக்கும் இந்த இங்க வரைக்கும் இருக்குது. இல்ல இன்னைக்கு வேற ஏற்பாடு பண்ண போறியா? போய் அங்கிட்டு.
ஷப்பா, காலங்காத்தாலே மனுஷன் உசுர போட்டு எடுப்ப. உனக்கு என்ன, புள்ளைக்கு இது வேணும் அவ்வளவுதானே சொல்லிட்டல, விடு நான் பாத்துக்கிறேன்.
ஏற்கனவே நீ பார்த்த லட்சணம் எனக்கு தெரியாது.
யாரு காசோட வாரேன் சரியா? அப்படி வரலன்னா உன் காலில் போட்டுக்க பத்தி அந்த செருப்பு அதை கொண்டே அடி சரியா?
யாரு இதுக்கப்புறம்லாம் சொல்ல மாட்டேன், நெசமா செய்வேன்.
இங்க பாரு, நானே பர்மிஷன் கொடுத்துட்டேன்டி, செய்யடி.
போ, போய் காசு ஏற்பாடு பண்ணிட்டு வா. இந்த மொகரக்கட்டைக்கு எந்த பையன் கொடுக்குறான்னு நானும் பார்க்கறேன்.
பையன் கொடுக்கறது இல்ல, கொடுக்க வேண்டியவங்க கொடுப்பாங்க சரியா? பாரு, கட்டு கட்டா பணத்தோட வரேன்.
இதெல்லாம் எங்க போய் உருப்பட போகுதோ தெரியல. போ, எங்கேயாவது களவாணித்தனம் பண்ணிட்டு நல்லா செருப்படி தின்னுட்டு தான் வரப்போகுது போ.